மணக்க மணக்க சுவையான மீல் மேக்கர் பிரியாணி எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அதில் மீல் மேக்கர் போட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடுங்க. ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. இப்போ மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு பாத்திரத்தில் போட்டு அதில் அரைச்ச விழுது ஒரு 2 ஸ்பூன் போட்டு அது கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து சிறிது உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ குக்கரில் நெய் விட்டு பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் அரைச்சி வச்ச விழுது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டு அதில் 2 தக்காளியை நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி, புதினா, நம்ம ஊற வச்சுருந்த மீல் மேக்கர் அதையும் சேர்த்துக்கிட்டு அரிசி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வச்சுடுங்க. 2 விசில் போதும், அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.